Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பழைய டீ வடிகட்டியை வச்சு நம்ம வீட்டுக்கு தேவையான யூஸ் ஆகிற மாதிரி ரீயூஸ் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய எல்லா டிப்ஸுமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நான் வந்து தேவையில்லாத பழைய வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் இந்த மாதிரி உள்ள கொஞ்சமாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கட் பண்ணிடக்கூடாது. நான் கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த அளவுக்கு கட் பண்ணால் போதும். பாருங்க, இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதே சைஸுக்கு நீங்களும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்திருக்க இந்த வடிகட்டியை நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் சின்ன உரல் வச்சுருப்போம் இல்லையா, இஞ்சி பூண்டு தட்டுறதுக்காக, மிளகு ஜீரகம் தட்டி எடுக்கிறதுக்காகலாம் வச்சுருப்போம்ல. இந்த உரலுக்கு தான் அந்த ஜல்லடையை மூடி மாதிரி வச்சு யூஸ் பண்ண போகிறோம். இந்த உரலில் நம்ம ஏதாவது வச்சு இடிக்கிறப்போ வெளியிலலாம் தெறிக்க செய்யும். அதுக்கு இந்த மாதிரி ஜல்லடையை வச்சுட்டு இடிச்சிங்கன்னா வெளியில் தெறிக்காது. இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஜல்லடையை உரல் மேலே வச்சிடுறதுனால பூச்சி எதுவுமே உள்ளே போகாது, ரொம்பவே பாதுகாப்பாக இருக்கும். யூஸ் பண்ணிட்டு நம்ம தேவையில்லைன்னு தூக்கி போடுற டீ வடிகட்டியை வச்சு நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஜல்லடையோட கைப்பிடி வேணாம்னு நினச்சிங்கன்னா இதோட கட் பண்ணுறதுனா பண்ணிக்கலாம், இல்லை அப்படின்னா அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து கைப்பிடி இருக்கிற மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். அடுத்ததாக இதே மாதிரி ஒரு பிளாஸ்டிக் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வலையை ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துடணும். பாருங்க, நான் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்ததாக கலர் டேப் தான் எடுத்திருக்கேன். இந்த கலர் டேப்பை டீ வடிகட்டியில் சுற்றிலும் வச்சு ஒட்டிவிட போகிறோம். உங்களுக்கு எந்த கலர் பிடிக்குமோ அந்த கலர் டேப்பை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து ப்ளூ கலர் டேப் தான் எடுத்திருக்கேன். டீ வடிகட்டியில் இந்த கலர் டேப்பை ஃபுல்லாகவே ஒட்டி விட்டுருங்க. கலர் டேப்பை வச்சு ஃபுல்லாக ஒட்டினதுக்கப்புறம் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகாக இருக்குதுன்னு. அடுத்ததாக டீ வடிகட்டியோட இந்த ஹேண்டிலில் ஒரு ஓட்டை போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த டீ வடிகட்டியை சிங்குக்கு பக்கத்தில் ஒரு ஆணியில் மாட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா அதில் ஒரு சின்ன டவலையும் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா நமக்கு தேவைப்படுறப்பெல்லாம் கை தொடச்சிக்கலாம். பாருங்க, வேஸ்ட்டாக தூக்கி எறியக்கூடிய டீ வடிகட்டியை வச்சு சூப்பரான துண்டு ஹோல்டர் ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கணும் அப்படின்னா ரொம்பவே காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் பயனுள்ள நிறைய வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ அடுத்த டிப் பார்க்கலாம்.
கலர் டேப் போட்டு ஒட்டின டீ வடிகட்டியை இந்த மாதிரி ஒரு ஆணியில் மாட்டி வச்சிட்டோம் அப்படின்னா பசங்களோட ஸ்கூல் பெல்ட்டு, டை, ரிப்பன் இதெல்லாம் கூட அதில் மாட்டி வச்சிடலாம். தூக்கி எரியக்கூடிய டீ வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக ஸ்டீல் வடிகட்டியில் இந்த மாதிரி ஊதுவத்தி ஸ்டாண்டை வச்சு விட்டு ஊதுவத்தியை ஏற்றி வச்சுக்கலாம். கீழே வச்சா குழந்தைங்க தட்டி விட்டுருவாங்க. அதோட ஊதுவத்தியிலிருந்து சாம்பல்லாம் கீழே விழுந்து அது நமக்கு எக்ஸ்ட்ரா வேலையாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா சாம்பல்லாம் இது உள்ளேயே விழுந்துடும். டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டியும் கண்டிப்பாக வச்சுருப்போம். பழசாக போயிடுச்சுன்னா அதை தூக்கி குப்பையில் எரியாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த ஸ்டீல் வடிகட்டியோட கைப்பிடியை கொஞ்சமாக இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கங்க. வளைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பாருங்க, நான் வந்து வளைச்சி எடுத்துட்டேன். வளைச்ச பிறகு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வச்சு என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டாக தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த வடிகட்டியை கிச்சனில் சிங்குக்கு பக்கத்தில் ஒரு ஆணியில் மாட்டி விட்டுருங்க. பாத்திரம் விளக்கக்கூடிய ஸ்க்ரப்பரை பாத்திரம் விளக்கி முடிச்சுட்டு தண்ணியில் ஒரு அலச அலசிட்டு இந்த ஸ்டீல் வடிகட்டியில் வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டு ட்ரையாக இருக்கும். இந்த மெத்தடில் ஸ்க்ரப்பரை வச்சிட்டோம் அப்படின்னா ஈரமாகாமல் ட்ரையாகவே இருக்கும். இந்த ஸ்டீல் வடிகட்டியை இன்னொரு மெத்தட்லையும் யூஸ் பண்ணலாம். குக்கர் விசிலை இதில் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி குக்கர் விசிலை வச்சிட்டோம் அப்படின்னா தொலைஞ்சு போகாமல் பாதுகாப்பாகவும் இருக்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிங்கில் நம்ம பாத்திரம் கழுவுறப்ப வேஸ்டெல்லாம் போயிட்டு அந்த ஓட்டையில் அடைச்சிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு தேவையில்லாத வடிகட்டியை வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா வேஸ்ட்டு எல்லாமே அந்த வடிகட்டியிலே போயிட்டு தங்கிரும். அதுக்கப்புறமா அந்த ஜல்லடையில் இருக்கக்கூடிய வேஸ்ட்டை எடுத்து நம்ம குப்பையில் கொட்டிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால சிங்க் அடைப்பு நமக்கு ஏற்படாது. நாம வேஸ்ட்டாக தூக்கி எறியக்கூடிய டீ வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணலாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நம்ம வீட்டில் முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரை கொஞ்சமாக மிக்சியில் கொட்டி விட்டால் போதுங்க. வீட்டில் பூச்சி தொந்தரவு அப்படின்றது இருக்காது. பவுடரை டைரெக்டாக நம்ம மிக்சியில் கொட்டக்கூடாது. இந்த டிப்ஸை வீட்டில் நம்ம எந்த இடத்துல வேணாலும் ட்ரை பண்ணலாம், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்துக்கங்க.
முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய பவுடரையும் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. அவ்வளவுதாங்க, வீட்டிலையே இயற்கையான பூச்சி விரட்டியை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கங்க. நீங்கள் முகத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த பவுடரை வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் மஞ்சத்தூளோட தான் அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணிக்கணும். ரெண்டையும் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ண பிறகு நமக்கு இந்த கலரில் தான் பவுடர் கிடைக்கும்.
இதை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தேவைப்படுறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிக்சி என்ன தான் க்ளீனாகவே இருந்தாலும் குட்டி குட்டி கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லை இதெல்லாம் மிக்சியை சுற்றிலுமே இருக்கும். அதனால் மிக்சியை சுற்றிலும் இந்த பவுடரை போட்டு விட்டிங்கன்னா போதும், மிக்சியை சுற்றிலும் கரப்பாம்பூச்சி, பல்லி தொல்லை இதெல்லாம் சுத்தமாக இருக்காது. இந்த பவுடரை உங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டு செவுத்துல மூலையில் கரப்பாம்பூச்சி, மூட்டைப்பூச்சி, எறும்பு தொல்லை இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்குமே சுவருடைய ஓரங்களில் இந்த பவுடரை தூவி விட்டுருங்க. இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நான் வந்து ஒரு தேவையில்லாத ஸ்டீல் வடிகட்டி தான் எடுத்திருக்கேன். சாம்பிராணி கரண்டி நம்மக்கிட்ட இல்லை அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி ஸ்டீல் வடிகட்டியில் சாம்பிராணி போட்டு கூட சாம்பிராணி கரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்டீல் வடிகட்டி அப்படின்றதுனால நீங்கள் பயப்படவே தேவையில்ல. தாராளமாக சாம்பிராணி போடுறதுக்கு சாம்பிராணி கரண்டியாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறமா இனிமேல் டீ வடிகட்டியை தேவையில்லைன்னு தூக்கி குப்பையில் தூக்கி போடவே மாட்டீங்க. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.